வணக்கம். All India Radio Chennai. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கிருஷ்ணவேணி கோபி ஆனந்த். தலைப்புச் செய்திகள். கிரீஸ் உடனான வர்த்தகம் 2 மடங்காக அதிகரிக்கப்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மக்களவைத் தேர்தலில் பணபலம் பயன்படுத்தப்படுவதை தடுக்க உறுதியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. மாநில மகளிர் கொள்கையை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று சென்னையில் வெளியிட்டார். மாநிலத்திலேயே முதல் முறையாக கோவை தெற்கு சட்டப்பேரவை தொகுதி அலுவலகம் ISO தரச்சான்றிதழ் பெற்றிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். துருக்கி கோப்பை மகளிர் கால்பந்து போட்டியில் இந்தியா இன்று 4-3 என்ற கோல் கணக்கில் எஸ்டோனியாவை வென்றது. இனி விரிவான செய்திகள். கிரீஸ் உடனான வர்த்தகம் 2 மடங்காக அதிகரிக்கப்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். அரசுமுறை பயணமாக புதுதில்லி வந்துள்ள கிரீஸ் பிரதமர் திரு கிரியகோஸ் மிட்சுடாக்கிசுடன் நடத்திய பேச்சுக்களுக்குப் பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். இந்த பேச்சுவார்த்தை ஆக்கப்பூர்வமாக அமைந்ததாகவும் பிரதமர் கூறினார். பாதுகாப்பு தளவாடங்களை இணைந்து உற்பத்தி செய்வது இரு நாடுகளுக்கும் பயனளிக்கும் என்றும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். இந்த செய்தியாளர் சந்திப்பின்போது பேசிய கிரீஸ் பிரதமர், வேளாண், சுற்றுலா உள்ளிட்ட துறைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதென இந்த பேச்சுவார்த்தையில் முடிவு செய்யப்பட்டதாக கூறினார். மக்களவைத் தேர்தலில் பணபலம் பயன்படுத்தப்படுவதை தடுப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் என்று தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் கூறியுள்ளார். இன்று பட்னாவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் விநியோகத்தில் வெளிப்படைத்தன்மை முழுமையாக கடைபிடிக்கப்படும் என்றார். போதிய அளவு மத்திய படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்படுவார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். தேர்தல் நடத்தை நெறிமுறைகளை மீறும் அரசியல் கட்சிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் எச்சரித்தார். தேர்தல் ஆணையத்தால் நியமிக்கப்பட்ட ஊடக கண்காணிப்பு குழு ஆதாயத்திற்காக செய்திகள் வெளியிடப்படுவதை தடுப்பதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என்றும் திரு ராஜீவ்குமார் தெரிவித்தார். நாட்டு மக்கள் அனைவருக்கும் குறைந்த செலவில் உயரிய சிகிச்சை கிடைக்க வேண்டும் என்ற நோக்கில் மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக சுகாதாரத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். வடகிழக்கு மாநிலங்களில் சுகாதார சேவை தொடர்பான மண்டல ஆலோசனைக் குழு பயிலரங்கை காணொலி வாயிலாக அவர் தொடங்கி வைத்து உரையாற்றினார். ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் 31 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு அடையாள அட்டைகள் விநியோகிக்கப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்தார். இந்த திட்ட பயனாளிகளின் குடும்பத்தினர் வருடத்திற்கு 5 லட்சம் ரூபாய் வரை இலவச சிகிச்சை பெற இயலும் என்றும் அவர் கூறினார். அத்தியாவசிய மருந்து தொழில்நுட்பத்தை உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்தார். மாநில மகளிர் கொள்கையை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று சென்னையில் வெளியிட்டார்.
வேலைவாய்ப்புகளில் மகளிரின் பங்களிப்பை அதிகரித்தல், வளரிளம் பெண்கள் மற்றும் மகளிரின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துதல், மகளிருக்கு வங்கிக் கடனுதவி கிடைப்பதற்கு வழிவகை செய்தல், மகளிரை அரசியல் களத்தில் பங்கேற்க ஊக்கப்படுத்துதல் போன்றவை இந்த கொள்கையின் சிறப்பம்சங்களாகும் என்று மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இந்த புதிய கொள்கையானது 10 ஆண்டுகளுக்கு அல்லது அடுத்த கொள்கை உருவாக்கப்படும் வரை நடைமுறையில் இருக்கும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கொள்கையை 5 ஆண்டுகளுக்கு பிறகு மறு ஆய்வு செய்யவும் வழிவகை செய்யப்பட்டுள்ளதாக அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவை தெற்கு சட்டப்பேரவை தொகுதி அலுவலகம் மாநிலத்திலேயே முதல் முறையாக ISO தரச்சான்றிதழ் பெற்றுள்ளது மகிழ்ச்சி அளிக்கிறது என்று மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், எந்தவொரு அரசியல் கட்சிக்கும் பிஜேபி தான் முன்னுதாரணமாக திகழ்கிறது என்பதை இது உணர்த்துவதாக குறிப்பிட்டுள்ளார். இதற்காக கோவை சட்டப்பேரவை தொகுதி உறுப்பினர் திருமதி வானதி ஸ்ரீனிவாசனுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் திரு எல் முருகன் கூறியுள்ளார். மேகதாது அணை விவகாரத்தில் தமிழகத்தின் நலனை காக்க திமுக அரசு தவறிவிட்டதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுக அரசால் அறிவிக்கப்படும் திட்டங்கள் செயல்பாட்டுக்கு வரவில்லை என்றும் குறை கூறினார். விவசாயிகள் நலனுக்காக மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை கூறியுள்ளார். நாமக்கல் மாவட்டம் பரமத்திவேலூர் அருகே விவசாயிகளுடன் கலந்துரையாடுகையில் அவர் இவ்வாறு கூறினார். மத்திய அரசின் திட்டங்களை பிஜேபியினர் பொதுமக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்றும் திரு அண்ணாமலை கேட்டுக் கொண்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆல் இண்டியா ரேடியோவின் மாநில செய்தி அறிக்கை.
यही समय है, सही समय है।
இதுதான் வேளை, சரியான வேளை. ஒவ்வொரு தேசத்தின் வளர்ச்சி பயணத்தின் போதும் தேசம் முன்வந்து புதிய உறுதிப்பாடுகளோடு முன்னேற்ற பாதையிலே பயணிக்கக்கூடிய அற்புதமான ஒரு வேளையும் பிறக்கும். புதிய பாரதத்தின் துவக்கத்தின் இது அமுத காலம். இதுவே கோடானு கோடி நாட்டு மக்களுடைய உறுதிப்பாடாகும். அமுத காலம் 25 ஆண்டுகளுக்கு ஆனது. ஆனால் நாம் நம்முடைய லட்சியங்களை அடைவதற்காக இப்போதிலிருந்தே முனைப்புடன் செயல்பட வேண்டும்.
भारत को गढ़ने का यही समय है।
மத்திய அரசின் கடனுதவி திட்டங்கள் தங்களின் தொழில் வளர்ச்சிக்கு உதவிகரமாக உள்ளது என்று பயனாளிகள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். மதுரையில் நடைபெற்ற நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் யாத்திரை நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்கள் இதற்காக மத்திய அரசுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் கூறினர்.
என்னுடைய பேர் அண்ணாதுரை. யூகோ பேங்க்லேருந்து எனக்கு தொழில் தொடங்குறதுக்காக கடன் உதவி பண்ணாங்க. தொழில் நல்ல விதமாக போய்கிட்டு இருக்கு. மத்திய அரசுக்கு நன்றி.
எனது பெயர் ஜெயராஜ். நான் முத்ரா தொழில் கடன் மூலமாக தையல் இயந்திரம் வாங்குவதற்காக யூகோ பேங்க் பைபாஸ் ரோட் பிரான்ச்சில் அப்ளை பண்ணியிருந்தேன். அவங்க எனக்கு தொழில் கடன் ஒரு 50,000 ரூபாய் கொடுத்து தையல் இயந்திரம் வாங்கி எனது தொழிலை வந்து சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்கேன். அதுக்காக யூகோ வங்கிக்கு மிக்க நன்றி.
என் பேர் வந்து சி மகேந்திரன். சிஎம் ஆட்டோ டயர்ஸ்ன்ற வந்து தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். யூகோ பேங்க்ல வந்து லோன் அப்ளை பண்ணியிருந்தேன். தேவையான ஆவணங்களை வாங்கி எனக்கு 2.5 லட்ச ரூபா முத்ரா லோன் வந்து போட்டு கொடுத்தாங்க. தொழில் நல்லா நடக்குது.
சென்னை போரூரில் உள்ள துணை அஞ்சல் அலுவலக வளாகத்தில் நடைபெற்ற இந்த யாத்திரை நிகழ்ச்சியில் பொதுமக்கள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். வனவிலங்கு மனித மோதல்களை தடுக்க தொழில்நுட்பம் முறையாக பயன்படுத்தப்பட வேண்டும் என்று மத்திய வனத்துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் கூறியுள்ளார். இன்று பெங்களூருவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இது தொடர்பாக மத்திய அரசு பல்வேறு தொடர் ஆலோசனைகளை வழங்கி வருவதாக கூறினார். மிக்ஜாம் புயல் மற்றும் பெருமழையால் பாதிக்கப்பட்ட 8 மாவட்டங்களைச் சேர்ந்த சிறு வணிகர்களுக்கு 26 கோடி ரூபாய் மதிப்பிலான கடனுதவி வழங்கப்பட்டுள்ளதாக கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு பெரியகருப்பன் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில், கூட்டுறவுத்துறையின் சார்பில் இந்த சிறப்பு வணிகக் கடன் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதாக குறிப்பிட்டுள்ளார். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த 15,000க்கும் மேற்பட்ட சிறு வணிகர்கள் இதன் மூலம் பயனடைந்திருப்பதாகவும் திரு பெரியகருப்பன் அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார். மாவட்டச் செய்திகள். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இயற்கை வேளாண்மை தொடர்பான திறன் மேம்பாட்டு பயிற்சி வரும் 24ஆம் தேதி வரை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. விருதுநகரில் உள்ள தனியார் கல்லூரியில் மாணவர்களுக்கான தொழில் முனைவோர் கருத்தரங்கு இன்று நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காடு வட ஆரண்யேஸ்வரர் சுவாமி திருக்கோவிலில் 18 ஆண்டுகளுக்குப் பிறகு கும்பாபிஷேகம் இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் இன்று ஆய்வு மேற்கொண்டார். பெரம்பலூர் மாவட்டத்தில் மக்களவைத் தேர்தலுக்காக பணியமர்த்தப்பட்டுள்ள அலுவலர்களுக்கான பயிற்சி வகுப்பு ஆட்சியர் திருமதி கற்பகம் தலைமையில் நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். துருக்கி கோப்பை மகளிர் கால்பந்து போட்டி இன்று தொடங்கியது. துருக்கியின் அலன்யாவில் நடைபெறும் இப்போட்டியில் இந்தியா முதல் ஆட்டத்தில் 4-3 என்ற கோல் கணக்கில் எஸ்டானியாவை வென்றது. கேலோ இந்தியா குளிர்கால விளையாட்டுப் போட்டிகள் காஷ்மீரின் குல்மர்கில் இன்று தொடங்கின. 24 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களைச் சேர்ந்த 705 பேர் இதில் பங்கேற்றனர். புரோ லீக் ஆடவர் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா இன்று நெதர்லாந்தை எதிர்கொள்கிறது. ரூர்கேலாவில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியில் பங்கேற்க இந்தியாவின் சுயாஷ் ஜாதவ் தகுதி பெற்றுள்ளார். ஆசிய பாராலிம்பிக் போட்டியின் ஆடவர் 50 மீட்டர் பிரிவில் போட்டி தூரத்தை 33.22 வினாடிகளில் எட்டியதன் மூலம் பாராலிம்பிக் போட்டியில் பங்கேற்க அவர் தகுதி பெற்றார். புனேயில் நடைபெற்று வரும் சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சசிகுமார் முகுந்த் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார்.
இங்கிலாந்துக்கு எதிரான நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியாவின் பும்ராவுக்கு ஓய்வு அளிக்கப்பட்டுள்ளதாக கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் கூறியுள்ளது. வரும் வெள்ளிக்கிழமை ராஞ்சியில் தொடங்கவுள்ள இப்போட்டியில் காயம் காரணமாக KL ராகுல் பங்கேற்க மாட்டார் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. 5 போட்டிகளைக் கொண்ட இந்த தொடரில் இந்தியா 2-1 என்ற ஆட்டக்கணக்கில் முன்னிலை வகிக்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கிரீஸ் உடனான வர்த்தகம் 2 மடங்காக அதிகரிக்கப்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மக்களவைத் தேர்தலில் பணபலம் பயன்படுத்தப்படுவதை தடுக்க உறுதியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. மாநில மகளிர் கொள்கையை முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் இன்று சென்னையில் வெளியிட்டார். மாநிலத்திலேயே முதல் முறையாக கோவை தெற்கு சட்டப்பேரவை தொகுதி அலுவலகம் ISO தரச்சான்றிதழ் பெற்றிருப்பது மகிழ்ச்சியளிப்பதாக மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். துருக்கி கோப்பை மகளிர் கால்பந்து போட்டியில் இந்தியா இன்று 4-3 என்ற கோல் கணக்கில் எஸ்டோனியாவை வென்றது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது.